அன்னை வேளாங்கண்ணி பல்நோக்கு மருத்துவமனை திருநெல்வேலி டாக்டர் பிரான்சிஸ் ராய் நினைவாக மெகா ஆர்த்தோ மற்றும் பிசியோதெரபி இலவச மருத்துவ முகாம் டிசம்பர் மாதம் 12, 13, 14 ஆகிய 3 தேதிகளில் நடைபெறுகிறது. ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசோதனைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. எலும்பு அடர்த்தி பரிசோதனை, முடக்குவாத யூரிக் அமிலம் பரிசோதனை, எலும்பு மருத்துவரின் சிறப்பு ஆலோசனை, மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள், தேவைப்படுவோருக்கு எக்ஸ்ரே மற்றும் பிசியோதெரபி வழங்கப்படுகிறது. இம்முகாமினை அபுபக்கர், முகமது ரியாஸ், ஜெரால்டு ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இம்முகாமில் அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை இயக்குநர்கள் ஜி.ஜி. செல்வன், அந்தோணிராஜ், வாணிராய் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் 3 நாட்கள் நடைபெறும் இந்த இலவச முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9077919191 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என அன்னை வேளாங்கண்ணி மருத்துவமனை நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டுள்ளனர்.